மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி குரு குருவடி சரணம், திருவடி சரணம். நம்ம அம்மாவின் புகழ் எப்பவுமே ப பேசிக்கிட்டே இருக்கலாம். அம்மாவின் புகழ் எப்பவுமே பாடிக்கிட்டே இருக்கலாம். நம்ம அம்மா இல்லாதது ஒரு குறைன்னா, அம்மா நம்மளுக்கு இருந்து இப்போ இருந்து அம்மா ஆற்றல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெருமை. எங்கள் அன்னூர் சக்தி பீடத்தில் கும்பம் ந கும்பாபிஷேகம் நடக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமை. அம்மா வந்து செய்யணும்னு நாங்கள்லாம் ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் அம்மா வராதது, அம்மா இல்லாதது ரொம்ப ஒரு குறைனாலும் அம்மா மூலியமாக சின்னவர் வந்து பண்ணுறது அதை விட ரொம்ப பெருமை. இந்த அன்னூர் சக்தி பீடத்தில் யாருக்கும் உடம்பு சரியில்லை அப்படின்னு யார் வந்தாலுமே இங்கே வந்து ஒரு திருநூறு வச்சு ஒரு திஷ்டி எடுத்துகிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு குணமாகுது. குழந்தை இல்லைன்னு வந்து இங்கே வேண்டுறவங்களுக்கு குழந்தையாகுது. நம்ம அம்மாவோட குரு போற்றி வந்து டெய்லி மூணு தடவை படுக்கிறதுக்கு முன்னாடி குரு போற்றி படு படிச்சுட்டு நீங்கள் படுத்த படுத்தீங்கன்னா உங்களோட கஷ்டமெல்லாம் கண்டிப்பாக தீரும். அதுக்கு நாங்களே ஒரு உதாரணம்.
இது இன்றைக்கு வந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றுங்களா?
இந்த கும்பாபிஷேகம் வந்து இப்போ நாளைக்கு ஒன்பதாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்குதுங்க.
கும்பாபிஷேகம்
ரொம்ப நாள் கழித்து எங்கள் அன்னூரில் இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமைங்க.
அது சி- சின்னவர் வராருங்களா?
சின்னவர் வராருங்க. சின்னவர் வந்து எங்களுக்கு நடத்தி கொடுக்குறாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க.
இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி நடக்குது?
இன்றைக்கி முதலாம் கால பூஜைங்க. முதலாம் கால பூஜை நடக்குதுங்க.
என்னென்ன நிகழ்ச்சி நடக்குது?
முத காலையிலேருந்து அபிஷேகம், அலங்காரம், வேள்வி பூஜைங்க, அன்னதானம் நடந்ததுங்க. இனி அடுத்தது நாலரை மணிக்கு மறுபடியும் ரெண்டாம் கால பூஜை நடக்குதுங்க. நாளைக்கு வந்து அன்னதானம் சிறப்பாக நடக்குதுங்க. எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் நன்றிங்க. எல்லாரும் வந்து பூஜையில் கலந்துக்கோங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு பங்கார் அம்மாவினுடைய பங்காவி ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு பங்கார் அம்மாவினுடைய திருவடிகளை வணங்குகிறோம். இந்த இங்கே வந்து கோவை மாவட்டம் அன்னூர் சக்தி பீடங்க. முதல்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து இங்கே வந்து வார வழிபாட்டு மன்றமாக வந்து தொடங்கப்பட்டது. இந்த வார வழிபாட்டு மன்றத்தில் வந்து சுற்றுப்புற கிராமத்தில் உள்ள எல்லா மக்களும் வந்து அம்மா கிட்ட செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து வழிபாடுகள் செய்த அது எல்லாரும் நிறைய குடும்பங்கள் வந்து பயன்பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் முறையாக அருள் திரு பங்காரு அம்மாவினுடைய திருக்கரங்களால் திருக்குட முழக்கு விழா முதல் முறையாக நடத்தப்பட்டதுங்க. அதுக்கப்புறம் அம்மாவினுடைய ஃபங் இங்கே கோயிலுடைய விசேஷம் வந்து என்ன அப்படின்னா மேலே முகப்பு வந்து மருவத்தூர் மாதிரியே இருக்கும். இங்கே வந்து கருங்கற்களால் வந்து இங்கே வந்து அம்மாவினுடைய அர்த்த கருவறை வந்து செய்ய செஞ்சுருக்கு. அது ஒரு ஸ்பெஷல். அப்புறம் மற்ற எல்லா எந்த இடத்துலையும் இல்லாத ஒரு விசேஷம் என்னென்னா இங்கே வந்து அம்மா சப்தகன்னியருடைய சன்னிதானி சன்னிதானம் வந்து இங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே அம்மா மருவத்தூரில் நடக்கக்கூடிய எல்லா ஃபங்க்ஷன்களும் இங்கேயும் வந்து நடத்துகிறோம். நவராத்திரிகள், நவராத்திரி வேள்வி, அம்மாவுடைய பிறந்த நாள், அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து இருமுடி செலுத்துறது. இப்போ வந்து இருமுடி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா புது மாலைகள் வந்து ஒவ்வொரு வருடம் வந்து நமக்கு வந்து அதிகமாயிட்டே வர்றாங்க.
குறைஞ்சது வந்து மூவாயிரம் பேர்த்துக்கு மேலே வந்து இருமுடி போட்டுட்ருக்காங்க. அதில் வருடா வருடம் வந்து புது மாலைகள் வந்து நமக்கு வந்து அதிகமாயிட்டே வர்றாங்க. அதுக்கு காரணம் நம்மளுடைய அம்மாவினுடைய ஆன்மீகம். பெண்கள் குலத்தை வந்து உயர்த்தணும்னு அம்மா பாடுபட்டதுக்கான பலன் தான் வந்து இன்றைக்கி ஒவ்வொரு வருடம் இங்கே ஒவ்வொரு சக்தி எல்லா இடங்களிலும் நடந்துட்டு இருக்குது. அடித்தளத்து மக்களை வந்து அம்மா உயர்த்திட்டு இருக்காங்க. ஆன்மீக அம்மா வந்து அம்மா சொன்ன வழிமுறைகள் வந்து என்ன அப்படின்னா தொண்டு, தர்மம், பணி. அம்மா கிட்ட வந்து ரெகுலராக வந்து நம்ம அன்னதானத்துக்கு வந்து எல்லாரும் இல்லாதவங்களுக்கு வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி கல்வி கல்வி கொடுக்கறக்கும் நம்ம குழந்தைகளுக்கு இயலாத கல் குழந்தைகளுக்கு வந்து ம புஸ்தகம் வாங்கி கொடுக்கறது, நோட்டு புஸ்தகங்கள் அண்டு அவங்களுக்கு படிப்புக்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் வாங்கி கொடுக்கறது ஒரு சமுதாய நல பணியாகவும் வந்து அம்மா மேற்கொள்ள சொல்லியிருக்காங்க. அது அனைத்தும் வந்து இந்த சக்தி பீடத்தில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குங்க. அம்மாவுடைய ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது ஏதாவது ஒரு சமுதாய பணியும் அன்னதானமும் தொண்டும் தர்மம் எல்லாமே வந்து இங்கே நடந்துட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து அம்மா சொல்கிற மாதிரி வே ஒற்றுமையாக இருந்து எல்லா சக்திகளும் வந்து செயல்படணும்னு அம்மா சொல்கிறாங்க. அந்த அன்பான ஒரு வா வார்த்தைகள், அந்த அன்பு அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து நம்மளை வந்து கட்டி போட்டிருக்குது. அம்மா வந்து இவ்வளோ பெரிய உலகத்தை வந்து கட்டி போட்டிருக்கிறது வந்து காரணமே அவங்களுடைய அன்பான திருக்கரங்களால் வந்து அன்பான பார்வையாலையும் அவங்களுடைய திருவருளாலையும் கட்டி போட்டிருக்காங்க. அந்த ஒரு இதுதான் நமக்கு வந்து இன்றைக்கி எல்லாருடைய ம மனதிலையும் இருந்து ஒற்றுமையாக இருந்து சக்தி பீடத்தை வழிநடத்திட்டு வந்துட்டுருக்காங்க அம்மா. நான் இனிமேலும் வந்து சக்தி பீடங்கள் மூலமாக அம்மா சொன்ன தொண்டு தர்மங்களை வந்து பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள், நமக்கு தெரிஞ்ச இடங்கள் எல்லா இடத்துலையும் வந்து நம்ம எல்லாருமே செய்யணும் சக்திகளே. ஓம் சக்தி, குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.